அனைவருக்கும் பார்த்துட்டு பதிவு என்ன அப்படின்னா, இது வந்து நவகண்ட திராவ ந திராவகம்னு சொல்லுவோம். அதாவது பாதரசத்துக்காக ரசம் பண்ணி கட்டவோ இல்லை மருந்துக்காகவோ செந்தூரம் பஸ்பம் சுண்ணம் எதுக்கு நீங்கள் ரசத்தை பயன்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, அது பல்வேறு பல பேர் பல மூலிகைகளை பயன்படுத்தி அதை சுத்தி பண்ணி பல விஷயங்கள் எடுப்பாங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் அதாவது ஒவ்வொருடைய கையாளும் முறை வெவ்வேறு தன்மை இருக்கும். அதாவது அது போல் ஒரே திராவகம் தான் நவகண்ட திராவகம் அப்படிங்கிறது. உபரச உப்புக்கள் உப்புக்களும் மூலிகை உப்புக்களும் சேர்ந்து ஒரே ஒரு திராவகம் தான். அந்த ஒரே திராவகத்தில் ஒரு ஒரு பாதரசத்தை போட்டு அரைக்கிறோம் அப்படின்னா அந்த ரசத்தில் உள்ள ஏழு ஏழு விதமான சட்டைகள் எட்டு விதமான தோஷங்கள் முழுமையாக நீ நீங்கப்பட்டு அது நெருப்புக்கு போகாத ரசமாக நிற்க வேண்டும். அப்போது அந்த ஒரே ஒரு ஒரே ஒரு திராவகம் மட்டும் போதுமான திராவகம். இது வந்து நவகண்ட திராவகம் அப்படின்னா என்ன? இந்த உடல் ந நவதுவாரங்கள் வழியாக ப பல பல நோய்கள் உற்பத்தி ஆகுது. அதுபோல் இந்த ரசத்துலேயும் இந்த ஏழு சட்டைகளும் எட்டு விதமான விஷயங்கள் நீங்கணும் அப்படின்னா அந்த ஒரு திராவகம் போதுமானது. இந்த திராவகம் ஒன்று இருந்தாலே சகல தோஷங்களும் ரசத்தில் உள்ள தோஷங்கள் நீங்கி போகும். இந்த முறை பயன்படுத்தி சுத்தி செய்து நீங்கள் எந்த மருந்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, அது உயர்ந்த சத்துக்களை கொடுக்கும். தேவைங்கிற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.